அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மஸ்ஜிதுகளும் பள்ளிவாசல்களும் வெறுமன தொழக்கூடிய இடமாக மட்டும் இருக்கக்கூடாது. பள்ளிவாசல் என்பது அனைத்து விதமான நற்காரியத்தினுடைய மர்கஸாக, எல்லா விதமான நனவுகளிலிருந்து நற்காரியங்கள் செயல்படக்கூடிய இடமாக, ஸ்தலமாக பள்ளிவாசலை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து மஸ்ஜிதுன் நபவி அது போன்ற சேவைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றது. வெறும் தொழக்கூடிய இடம் மட்டுமல்ல, ஓதி கொடுப்பதற்கும் மஸ்ஜிதுகள் தான், ஒரு மனிதனுடைய தேவை நிறைவேற்றுவதற்கும் மஸ்ஜிது தான், ஒரு மனிதனுக்கு வழிகாட்டுவதும் மஸ்ஜிது தான். ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் மஸ்ஜிது தான். அது ஒரு காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிகாட்டுதல் இன்று வரை எல்லா மஸ்ஜிதுகளிலும் உண்டு. இன்னும் ஒரு சில மஸ்ஜிதுகளிலே வெறும் தொழுவதற்கு உண்டான இடம் மட்டுமாக ஆக்கி கொண்டு ஆக்கி கொண்டு சென்று விடுகின்றார்கள். எல்லாம் நலவுகளை செய்யக்கூடிய ஒன்றாக ஆக்க வேண்டும். ஜமாஅத்துல் உலமா என்ற ஒரு அமைப்பு நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஆலிம்களுடைய ஒரு அமைப்பு. அந்த ஆலிம்களுடைய அமைப்பு வெறும் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி மார்க்கத்தை மட்டும் போதிப்பதற்கு என்ற வழிகாட்டுதல் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு என்னென்ன தேவைகள், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தேவைகள் ஏற்படுகின்றதோ அத்தனைக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சேவையாக ஜமாஅத்துல் உலமா இருந்து கொண்டிருக்கிறது. எங்காவது ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் ஜமாஅத்துல் உலமா அந்த இடத்தில் முன்னின்று செயல்படுகின்றது. கேரளாவில் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டது. அந்த இடத்திற்கு ஜமாஅத்துல் உலமா பெரும் முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட பல நூறு கணக்கான வீடுகளை அந்த இடத்திலே அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று டெல்லியில் நடந்த ஒரு கலவரத்தின் பொழுது கூட பெரும் துயரம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. அந்த பகுதியில் உள்ள இருக்கக்கூடிய உலமாக்கள் கூட அங்கே அழுதாத அந்த சூழ்நிலையிலே தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா அங்கே சென்று அவர்களுக்கு பொருள் உதவிகள் எல்லா விதமான உதவிகளும் செய்து செய்து கொடுத்து வந்தார்கள்.
எப்படி அந்த ஜமாஅத்துல் உலமா எல்லோருக்கும் எல்லா விதமான நற்காரியத்திற்கும் வழிகாட்டுதலாக அவர்கள் இருக்கின்றார்களோ, அதே போலதான் மஸ்ஜித் என்பதும் எல்லாத்திற்கும் உண்டான வழிகாட்டுதலாக சேவையுடைய மையமாக மஸ்ஜிதுகள் இருக்க வேண்டும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நற்காரியத்திற்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், இறையச்சத்திற்கு ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். எனவே ஒருத்தருக்கு நாம் உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வார். ஒருத்தருக்கு நாம் வழிகாட்டினால் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுவார். இது குர்ஆன் சொல்லக்கூடிய பாடம், ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறை. நீ எப்பொழுது உன்னுடைய சகோதரனுக்கு நீ உதவி செய்து கொண்டிருக்கின்றாயோ அதுவரை அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதருக்கு பாடமாக, அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக சொன்னார்கள். எப்படி இன்றைய கால சூழ்நிலைகளை பார்த்தோம் என்று சொன்னால், எஸ் ஐ ஆர் என்று வரக்கூடிய சிறப்பு சீர்திருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் என்று கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு கான்செப்டை பொதுமக்களுக்கு பல பேர்கள் அதை விளங்காத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அதை எப்படி பூர்த்தி செய்யணும்? இந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே விளங்காதவர்களுக்கு அவர்களுக்குண்டான வழிகாட்டுதல் என்பதும் மஸ்ஜிதின் மூலமாகத்தான் கிடைக்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் கான முஸ்லிமன் லி அஹீஹில் முஸ்லிம், யார் ஒரு மனிதர் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களுக்கு உறுதுணையாக இருந்து பாடமாக இருந்து மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கின்றார்களோ, அதனால் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்த்து வைக்கின்றார்களோ, அவர்களுக்கு லேசாக்குகின்றார்களோ, இலகுவாக்குகின்றார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அய்யூன அலா இதாதத்தி சிராத்தி யௌம தஹலில் அக்தாமி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்துடைய நாளிலே சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்திலே கடக்கின்ற பொழுது கால்கள் நடுங்குகின்ற அந்த சமயத்திலே அல்லாஹ் அவர்களுடைய காலை ஸ்திரப்படுத்தி அவர்களுக்கு அந்த பாலத்தை மிக லேசாக கடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ குறிப்பாக இதை அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடியதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு, அவர்களுக்கு லேசு ஏற்படுத்துவதற்கு ஒரு உதவி செய்வதனால் அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு உதவிகளை எல்லாம் செய்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதோடு மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை பொது சேவை செய்வதற்கு நிறைய பல விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தர்மம் செய்வதற்கு சமமான நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு சலாமி அலைஹி சதகத்துன் குல்லு யௌமின் யுஈனு ரஜுல ஃபீ தாபதிஹி யஹ்மலுஹு அலைஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆளுக்கு சலாம் சொல்வது இருக்கிறது, அதுவும் ஒரு ஆளுக்கு நாம் சலாம் சொல்வது அதுவும் ஒரு தர்மம் என்று சொல்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு ஆளுக்கு உதவி செய்கின்றார்கள், வாகனத்தில் ஏற்றுவதற்கு உதவி செய்கின்றார் என்று சொன்னால் அதுவும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அவருடைய பொருளை எடுத்துக் கொடுக்கின்றார்கள் வாகனத்தில் உள்ளவருக்கு, அதுவும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். வல் கலிமத்து தய்யிபத்து வ குல்லு குதுவத்தின் யம்ஷிஹா இலா ஸலாத்தி ஸதகத்துன். அதே போல நல்ல வார்த்தைகள் சொல்கின்றார்கள் அல்லவா, அதுவும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதருக்கு நல்ல வார்த்தை சொல்ல, அவனுக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை சொல்லி, கவலைப்படாத, அல்லாஹ் உனக்கு எதாவது செய்வான், நல்லது செய்வான். அல்லது ஏதாவது ஒரு நல்ல அவனுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருந்துச்சுன்னு சொன்னா அது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அது தர்மம் என்பதாக சொன்னார்கள். அதோடு மட்டுமல்ல, யார் துணைக்காக வேண்டி நடந்து வருகின்றார்களோ அதுவும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ததுல்ல தரீக் சதகத்தும், அதே போல ஒரு மனிதருக்கு வழிகாட்டுகிறார், அதுவும் தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி நிறைய பொது சேவைகள் அத்தனையும் ஒரு தர்மம், அது எல்லாம் நன்மை தரக்கூடிய சதக்காவாக தர்மமாக தர்மத்தினுடைய நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதை ஒரு ஆர்வம் ஊட்டுகிறார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்திலே நாம் ஒரு கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள், ஒரு மனிதர் சிரமத்தில் இருக்கின்றார், நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை சந்திப்பதற்காக வேண்டி, நோயாளியை சந்திப்பதற்காக வேண்டி யார் புறப்பட்டு செல்கின்றார்களோ எழுபத்தி ஐயாயிரம் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி தன்னுடைய இறக்கைகளை விரிக்கின்றார்கள். விரிப்பது மட்டுமல்ல, அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எழுபத்தைந்தாயிரம் மலக்குமார்கள் அந்த மனிதருக்காக, ஒரு மனிதனுடைய கஷ்டத்திலே நோயில் பீடிக்கப்பட்ட மனிதனுக்கு நலம் விசாரிக்க செல்லக்கூடிய அந்த மனிதனுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மலக்குகள் தன்னுடைய ரக்கையை விரிக்கிறார்கள், அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவரை என்று சொன்னால் அவர் போயிட்டாரே, போய் அந்த நோயாளி பக்கத்துல உட்கார்ற வரை பக்கத்துல உட்கார்ந்துட்டு நலம் விசாரிக்கிறார். நலம் விசாரிக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அருள் அவரை சூழ்ந்து கொள்கிறது. பெருமானார் சொன்னார், அல்லாஹ்வுடைய அருள் அவரை சூழ்ந்து கொள்கின்றது. நலம் விசாரித்து முடித்து விட்டு அவர் வெளியிலே வருகின்றார், வீட்டை விட்டு வெளியே வருகின்றார். வருகின்ற பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவர் வீட்டுக்கு போற வரைக்கும் ஒரு எட்டுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவருக்கு அந்தஸ்துகளை எல்லாம் உயர்த்தி கொண்டே போகின்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எனவே பொதுநலமாக நாம் வாழ வேண்டும். அடுத்தவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சுயநலமாக ஒவ்வொரு மனிதனும் இருக்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர். ஒரு முறை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் ஒருவர் வருகின்றார். ஹசன் ரலியல்லாஹு இடத்திலே சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய தேவை இருக்கிறது, பூர்த்தி செய்யலாம், நீங்கள் வருகின்றீர்களா என்று அழைக்கின்றார்கள். இவர்களும் தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்படியே தவாப்பை பாதியிலே விட்டு விட்டு சென்று விடுகின்றார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த இவர் ஒருவர் பார்த்துட்டு கேட்கிறார், என்னங்க நீங்க தவாப் செய்யற ஒரு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய நன்மையான காரியம், அதை விட்டுட்டு நீங்க அவர் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே. அப்பொழுது ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எவ்வளவு ஒரு பாக்கியம் தருகிறான் தெரியுமா? யார் ஒரு மனிதர் ஒரு மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக செல்கின்றாரோ எழுபத்தைந்தாயிரம் மலக்குமார் எழுபத்தைந்தாயிரம் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கின்றது, பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. இது எல்லாம் அதோடு தாண்டி இன்னொன்றும் சொன்னார்கள், அவருக்கு ஹஜ்ஜுடைய நன்மையும் உம்ராவுடைய நன்மையும் கிடைக்கிறது. எனக்கு இந்த முழு பாக்கியங்களும் எனக்கு கிடைத்து விட்டது, தவாஃபையும் நான் திரும்பவும் செய்து விட்டேன். எனவே எனக்கு இவ்வளவு நன்மைகளையும் நான் பெற்றுக் கொண்டு விட்டேன், மலக்குகளுடைய துஆவையும் எனக்கு கிடைத்து விட்டது, ஹஜ் உம்ராவுடைய நன்மையும் எனக்கு கிடைத்து விட்டது என்று ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார் என்று சொன்னார். அன்பிற்குரிய பெருமக்களே, அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்வதனால் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருகிறார். எனவே ஒவ்வொரு விஷயத்தில் அந்தந்த காலத்துக்கு தோதுவாக எந்தெந்த வழிகாட்டுதல் எப்படியெல்லாம் அவர்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த வகையில சேவை செய்ய வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு துன்புறுத்துவதற்கோ கஷ்டப்படுத்துவதற்கோ உண்டான எந்த காரியத்தை ஒருபொழுதும் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு பொழுதும் அதை செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்காரியங்களுக்கு வழிகாட்டுவதற்கு மிக ஒரு பெரிய அளவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கையில் எடுத்திருக்கின்றார்கள். அதே போல கல்வியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் வழிகாட்டுதல் ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய யுத்தத்திலே கைதிகளை எல்லாம் பிடித்தார்கள் அல்லவா? சில பேரிடத்திலே பழைய தொகையை வாங்கி கொண்டு விட்டுவிட்டார்கள். சில பேரிடத்திலே இல்லாதவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் இவருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கணும், பத்து நாளுக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், நீங்க விடுதலை நீங்க போயிடலாம். அப்ப அந்த கல்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த இடத்துல பணத்துடைய தேவை அவர்களுக்கு இருக்கிறது, கல்வி வேண்டும், அதனால் இந்த சமூகத்தினை உயர்த்தும் என்பதற்காக கல்வியுடைய வழிகாட்டுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். இப்படி சமூகத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைக்கு வழிகாட்டுதலாக இந்த மஸ்ஜிதுகளை மஸ்ஜிதை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு மைய பகுதியாக, அதற்கு ஒரு மர்க்கஸாக இந்த பள்ளிவாசல் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய அனைத்து விதமான நற்காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய அனைத்து விதமான நற்காரியங்களுக்கு வழிகாட்டுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.